ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுங்களில் Uppuma செஞ்சுருப்போம். அது கண்டிப்பாக மீதமாயிருக்கும். அதை நம்ம மறுபடியும் எடுத்து சூடு பண்ணி சாப்பிடுவோம். அப்படி சாப்பிடாம ஒரு சூப்பரான ஒரு Snacks செஞ்சு சாப்பிடுங்க. டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக உப்புமாவில் தான் செஞ்சுருக்கோன்றதே தெரியாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Welcome to Keeshu samayal. இப்போ வந்து Uppuma நான் உதுத்து எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நான் மார்னிங் செஞ்ச Uppuma ஈவினிங் போல் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா உதுத்துட்டு இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி உப்புமாவில் வந்து பச்சை மிளகா, வெங்காயம், அப்புறம் இஞ்சி எல்லாம் சேர்த்துருப்போம். அதெல்லாம் சேர்க்காம வெறும் வெங்காயம் மட்டும் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு, ஒன்றரை கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. அந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவும் ஆட் பண்ணாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த உப்புமாவில் உள்ள ஈரப்பதமே நம்மளுக்கு வந்து கரெக்டாக வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்துடும். இப்போ வந்து நம்ம அடுப்பில் எண்ணெய் காய வச்சுக்கலாம். இப்போ வந்து Vadai மாதிரி தட்டிக்கணும். நம்ம கையில் வந்து லேசாக தண்ணி தடவிக்கிட்டு தேவையான அளவுக்கு மாவு எடுத்து உருண்டை பிடிச்சி நம்ம வடைக்கு தட்டுவோம் இல்லையா, அதே மாதிரியே தட்டிக்கோங்க. ரொம்ப மெலிசாக தட்டணுன்றதெல்லாம் இல்லை, ஓரளவுக்கு கொஞ்சம் தடமாக இருந்தாவே ஓகே தான். இப்போ இதை வந்து சூடான எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா ரெண்டு பக்கமும் செவக்க பொரித்து எடுத்துக்கோங்க. ரொம்ப ப்ரௌன் ஆகணுன்ற அவசியம்லாம் இல்லை. ஓரளவுக்கு வெந்து செவந்து வந்தாவே போதும், நம்ம எடுத்துடலாம். இதை வந்து நம்ம உப்புமாவில் தான் செஞ்சுருக்கோம் அப்படின்றது கண்டிப்பாக சொன்னால் தான் தெரியும், அது வரைக்கும் தெரியாது. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, நல்லா சாப்பிட்டாங்க. இதுக்கு வந்து நம்ம Uppuma வடைன்னு கூட பேர் வச்சுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.